புகளூர் சர்க்கரை ஆலைக்கு அதிக பாரம் ஏற்றிச் சென்ற கரும்பு சாலையில் விழுந்ததால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. karur மாவட்டம் நொய்யல், தளவாபாளையம், கடம்பன்குறிச்சி, என் புதூர், வாங்கல் மற்றும் பல்வேறு பகுதிகளில் விவசாயிகள் கரும்பு பயிரிட்டுள்ளனர். விளைந்த கரும்புகளை வெட்டி செல்வதற்காக புகழூரில் உள்ள தனியார் சர்க்கரை ஆலைக்கு பதிவு செய்துள்ளனர். அதேபோல் ஈரோடு மாவட்டம் சிவகிரி, கொடுமுடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இந்த தனியார் சர்க்கரை ஆலைக்கு விவசாயிகள் கரும்புகளை வெட்டி செல்வதற்காக பதிவு செய்துள்ளனர். புகழூரில் உள்ள தனியார் சர்க்கரை ஆலைக்கு ஈரோடு மாவட்டம், karur மாவட்ட பகுதியில் இருந்து லாரிகள் மற்றும் இரட்டை டிப்பருடன் கூடிய டிராக்டர்கள் மூலம் கரும்புகள் கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஈரோடு மாவட்டத்திலிருந்து லாரியில் அளவுக்கு அதிகமாக கரும்பு பாரங்களை ஏற்றிக்கொண்டு புகளூர் சர்க்கரை ஆலைக்கு கொடுமுடி புகளூர் செல்லும் சாலையில் லாரி வேகமாக சென்று கொண்டிருந்தது. அப்போது லாரியில் அதிக அளவில் கரும்பு பாரங்களை ஏற்றி சென்றதால் புகளூர் நகராட்சி உழவர் சந்தை அருகே லாரி சென்றபோது லாரியில் இருந்த கரும்புகள் மளமளவென தார் சாலையின் குறுக்கே கீழே கொட்டியது.